வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிகவுடன் கூட்டணியை உறுதி செய்த அதிமுக வெற்றி வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் கொடுத்தீங்க, அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய அதிமுக. அதிமுக கூட்டணியில் பல்வேறு விதமான கட்சிகள் இணைந்து கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது மிகப்பெரிய அளவில் சொல்லக்கூடிய கட்சியாக இருக்க வேண்டிய நிலையில் தேமுதிக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது கூட்டணி பலம் அதிகமாக இருந்தால் மட்டுமே வெற்றியை பதிக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுக செயலாற்றி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளிலும் இறங்கியிருக்கிறது. இதனால் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்ற பேச்சுக்கள் தொடர்ந்து அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலில் தற்பொழுது தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக எல் முருகன் அறிவித்த நிலையில் அதனை திண்டுக்கல் சீனிவாசனும் உறுதி செய்துள்ளார். மத்திய அரசியல் தேமுதிக பதவி கேட்பதால் பாஜகவிடமே பேசிக்கொள்ளும்படி அதிமுக தரப்பில் சொல்லிவிட்டோம் மேலும் என கூறியுள்ளார். மேலும் அதிமுக அதாவது தேமுதிகவின் எதிர்பார்ப்புகள் பிரச்சனைகள் குறித்து மாநில அளவில் பேச முடியாததால் அக்கட்சியுடன் பாஜக தேசிய தலைமை பேசி வருவதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்போது சமீப காலமாகவே தேமுதிக அதிமுக கூட்டணி குறித்து பேச்சுக்கள் உலாவி வரும் நிலைமையில் இதனை உறுதி செய்யும் வகையில் இன்று வெளியான செய்தி மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்போது பிரேமலதா அவர்களும் யாருடன் கூட்டணி என்ற ஒரு முடிவுகளையும் தெரிவித்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது என்னவென்றால் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தொடர் தொண்டர்கள் கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையிலேயே கூட்டணி அமைக்க உறுதி செய்துள்ளதாக பிரேமலதா வாக்குறுதியும் அளித்துள்ளார். சென்னையில் அக்கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய பிரேமலதா, ஏப்ரல் முதல் வாரத்தில் டிஎன் தேர்தல் நடைபெறும் எனவும் ஆறு ஆருடன் தெரிவித்தார். திமுக, அதிமுக, தவெக என எந்த பக்கம் தேமுதிக செல்லப் போகிறது என்பதில் இன்னும் சஸ்பென்ஸ் நீடித்து வருகிறது என்றும் கூறியிருக்கிறார். இதனால் பெருமிதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்றே ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கூட்டணி இறுதி செய்யப்படுவதாக நிலையில் தேமுதிக கட்சியில் சார்பில் தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கான விருப்ப மனுவும் விநியோகிக்க செய்யப்படுகிறது. ஆனால் விருப்ப மனு வாங்க நிர்வாகிகள் ஆர்வம் காட்டாததால் தேமுதிக அலுவலகம் வெறிச்சோடி இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் கூட்டணி அறிவிக்கப்படவில்லை. பிப்ரவரி பன்னெண்டுக்குள் மனுக்கள் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிலையில் நான்கு நான்காவது நாளாக பெரும் விதத்தில் தேமுதிகவில் அதிர்ச்சிகள் பிரேமலதாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.